Hello viewers, Mahanadhi new promo Vijay வந்து காவேரி பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் காவேரி கால் பண்ணுறாங்க. என்னாச்சுங்க, வெண்ணிலா ஒப்படைச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெண்ணிலாவை அவங்களுடைய ரிலேஷன் வீட்டில் அமுச்சிட்டு ஆனாலும் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சுன்றாங்க. நானும் தான் நான் பார்த்தேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் திடீர்னு வந்து இப்படி ஒரு விஷயஸ் வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கவலைப்படாத காவேரி, கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன். எனக்கானவன் நீ, யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை மட்டும் நீ மனசில் வச்சுக்கோ சரியா? உன் அம்மா சொல்கிறாங்கட்டு மட்டும் மனசு மாறிடாத காவேரி, நான் உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன்றாங்க. ஏங்க இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா என்ன? எனக்கு உங்களை பற்றி தெரியும், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும். நீங்கள் ஏங்க இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஃபீல் பண்ணாதீங்க, இப்பயாச்சும் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டே காவேரி சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஏண்டி நான் அவர்கிட்ட பேசாதன்னு சொல்கிறேன், அந்த அவங்ககிட்ட எதுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ட்டு சாரதா வந்து காவேரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? அவர்கிட்ட தான் பேச உனக்கு எப்படி தெரியும்? நீ பேசுறத பார்த்தேன். அம்மா சரி பேசினா என்னம்மா தப்புன்றாங்க. என் புருஷன்கிட்ட நான் பேசுகிறேன், நீ ஏம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு விஜய்க்காக அவங்களுடைய அம்மா கிட்டே காவேரி சண்டை போடுறாங்க. காவேரி அப்படி பேசுறதை பார்த்து சாரதாவுக்கும் ஷாக்கிங்காக இருக்கு. அதுக்கப்புறம் வெண்ணிலாவுடைய மாமா கிட்ட போயிட்டு, நீங்க தான் இது மாதிரி எல்லாம் சொன்னீங்களே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட விருப்பப்பட்டு தானே நான் உங்களுடைய அண்ணன் பொண்ணை ஒப்படைச்சேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ட்டு வெண்ணிலாவுடைய மாமா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க விஜய். அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.